ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2024 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக 12 பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் 23, 24ன்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் 4 பேர். இந்த 4 பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். 12 ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். 12 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வரங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த 2024 எப்படி கடந்து வந்துடலாமா அப்படின்னு கேட்கும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை, நம்பிக்கை, பொறுமை தேவை. இந்த 3 தான் உங்களுக்கு வந்து தாரக மந்திரமே அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா ராசி அதிபதி வந்து உங்களுக்கு 2, 3 என்ற இடங்களை பயணிப்பார். அதெல்லாம் சிறப்பான இடங்கள். 3 மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அது சுக்கிரனுடைய வீடு. அதனால வந்து உங்களுக்கு 3 8 கூடையவர். அந்த காலகட்டம்லாம் பயணிக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் வந்து கவனத்தையும் கொஞ்சம் கையில் எடுத்துக்கணும், ரொம்ப ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இது வரைக்கும் வந்து ஒரு முயற்சிகள் போடுறோம், செய்கிறோம், இந்த முயற்சிகள்லாம் எங்களுக்கு வந்து முடியல அப்படின்றவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு முயற்சிகள் முடியும். ஆனால் எல்லா சூழலும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமானா இருக்காது. சூழலுக்கு ஏற்றாற் போல் உங்களை மாற்றிக்கொள்ளணும். எந்த சூழல்லையுமே நான் வாழுவேன் அப்படின்ற ஒரு பக்குவத்தை வந்து இந்த காலகட்டம் நம்ம ஏற்படுத்திக்கணும். நான் எனக்கு சாதகமாக இருந்தால் தான் வாழுவேன்ற சூழலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்கு மாற்றம், ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாம் அருமையாகவே கிடைக்கும். என்னென்னா ஒரு குழம்பிய மனநிலையை மட்டும் விட்டுடணும். மீனமே வந்து ஏற்கனவே அது நீர் ராசி, அங்கே இருக்க 2 மீன் இருக்கும், அந்த தெரிந்த நீரையும் வந்து குழப்பிட. இப்போ ராகு அங்கே உள்ளே போயிருக்கிறதுனால ரொம்ப குழப்பமாலாம் இருந்ததுன்னா 2-3 செல்ஃபி எடுத்து டெலீட் பண்ணிவிடுங்க. அந்த மனக்குழப்பம் வந்து உங்களுக்கு தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழிலில் வந்து ஒரு நல்ல வேலையாக இருக்குது, இதுவாக இருக்குது, இல்லை மேற்கொண்டு நான் முயற்சிக்க போகிறேன்னு நீங்களாக எதுவும் இது பண்ண வேண்டாம். உங்களுடைய தசாபுத்திகள் இப்போ வந்து ஒரு நல்ல தசாபுத்திகளாக செல்லுதுன்னா ஒரு மாற்றங்கள் தானாகவே ஏற்படும். அந்த மாற்றங்களை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்களாக விடாப்புடியாக போய் எங்கேயுமே வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். தொழிலுக்காக முயற்சி செய்யுங்க. அதே போல் ஒரு தடவைக்கு 2 தடவை செய்யுங்க. வேலை இல்லைன்னு இருந்துடாதீங்க. இவ்வளோ சம்பளம் தான் கிடைச்சா போவேன், இந்த இடத்துல தான் கிடைச்சா போவேன்ற அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவும் வைத்து கொள்ளாதீங்க. ஒரு வேலை என்ற காரகத்தை ஆக்டிவேட் பண்ணாதான் உங்களுடைய லாபாதிபதியே சனி, அவர் 11ஆம் அதிபதி, அந்த வீடு மகர வீடு. அப்போ கடினமாக உழைக்கும் பொழுதுதான் அந்த லாபமே உங்களுக்கு உண்டுன்னு சொல்லியாச்சு. தொழிலுக்காக நீங்கள் சோம்பேறித்தனப்பட்டீங்க, நாளைக்கு நாள் கடத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி என்றைக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே ஆகிவிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் மீனராசி பொறுமை நம்பிக்கையுடன் முயற்சியை செலுத்துங்க. ஒரு முயற்சியிலே கிடைக்கணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. 2-3 தடவை முயற்சி செய்யும் போது அந்த சூழல் அமையும். அந்த சூழலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சூழலையும் நெளிவு சுழிவாக கடந்து வந்துடணும். இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பதிவு. இதை வந்து நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். எந்த உறவுமே உறவுகளாக இருந்தாலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும். அக்கம் பக்கம், ஏன்னா காம்பவுண்ட் சுவர் பிரச்சனை கூட வரும். பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட வந்துட்டான் சும்மாவே சண்டைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தொழில் செய்கிற இடத்துல அனைத்து வகையிலுமே இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு ஞாபக மறதியாக இருக்குது, எதுதான் நாங்கள் படிக்கிறதுன்னு தெரியல, நான் டாக்டர் கிடைச்சாதான் போவேன், நான் வந்து இன்ஜினியரிங் கிடைச்சாதான் போவேன்ற இதை வைத்துக் கொள்ளாதீங்க. இது இல்லைன்னா இன்னொன்று ஆப்ஷன், நமக்கான ஒரு வாழ்வை வந்து கடவுள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பார். அதை நோக்கி வந்து நீங்கள் பயணிச்சிருங்க. இதுதான் கிடைக்குன்றதை வச்சுக்காதீங்க. அது மாதிரி வண்டி வாகனங்களை சொல்லும்போது கவனமாக இருங்க. அதே போல் உங்கள் குடும்ப உறவுகளையே இருக்கிறவர்களுக்கு இருந்தாலும் வண்டி வாகனம் செல்லும்போது கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நல்லா படிச்சிருப்பீங்க, எக்ஸாம் எழுத போகிற நேரத்துக்கு நம்மளுக்கு ஒரு உடல்நிலை பிரச்சனை வந்துடும். அன்றாட பாடங்களே அன்னன்னைக்கே படிச்சிருங்க. ரொம்பலாம் வந்து புரியாமல் இருக்குது, ரொம்ப படிக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2-3 தடவை ஒரு 8 போட்டுட்டு வந்துட்டு அந்த இடத்துல உட்காந்து படிங்க. அதே போல் ஒரு இளைஞர்களாக இருக்கிறோன்னா வண்டி வாகனங்களை உங்கள் பேரில் வாங்காதீங்க, சாகசம் காட்டாதீங்க. ஏன்னா பிளேட்டு வைக்கிறதே இங்கே இருக்கிற ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, இதில் வந்து நாங்கள் பிளேட்டு வச்சுருக்கோம்னு சொல்லக்கூடிய குடும்பம் இது அப்படின்னு வந்து சொல்லலாம். ரேவதி நட்சத்திரம் அதை சுட்டி காட்டும். ஏதாவது உடம்புல எங்கேயாவது ஒரு பிளேட் இருக்குன்னா இவங்களா இருக்கா, பெரும்பாலும் முட்டிலேருந்து நம்ம பாதம் வரைக்கும் இருக்கிற பக்கத்தில் வைக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். உடல் உபாதைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனை, செரிமான கோளாறு, அதே போல் ஒரு சிலருக்கு தோல் அரிப்பு, சோரியாசிஸு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஒரு பொடுகு தலையில் திடீர்னு பொடுகு ஆயிடுச்சுமா, அதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸு தான். இந்த பொடுகு ஸ்கின்னு எல்லாத்துக்கும் காரணமே இந்த மன உளைச்சல் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடலாம். மன அழுத்தம், ஒரு குழப்பமா, என்னடா அது எதுவுமே ஒரு பர்ஃபெக்டாக நடக்கலையேன்ற ஒரு அங்கலாய்ப்பு தான். அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. இந்த காலகட்டம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு உங்களுடைய கிடைச்ச சூழலுக்கு ஏற்ற மாதிரி வாழ பழகி கொண்டீங்கன்னா இந்த 24 உங்களுக்கு சிறப்பான வருடம். அதற்கான ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை தைரியத்திலாம் குரு கொடுத்துருவார். ஆரம்பத்தில் வந்து ஒரு 4 மாத காலம் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களால் வந்து அதை வந்து ஒரு சரியாக எனக்கு ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா கூட உங்களுக்கு அதுக்கப்புறம் வர குரு வந்து குருவின் பார்வை இந்த கேதுக்கு கிடைச்சிரும். அதனால் அந்த இருந்த அந்த தொய்வு சோர்வெல்லாம் கொஞ்சம் சமாளித்து வரக்கூடிய நிலையை கொடுத்துருவாரு. ஏற்கனவே நான் அந்த குருவுடைய வீடுன்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த காலகட்டம் திருமணம் சார்ந்த விஷயங்களில் கூட உங்களுக்கு 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு வற்புறுத்தலுக்காக பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்கும். பண்ணிடுங்க. உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் அதுக்கப்புறம் தசாபுத்தி வர்றதே கொஞ்சம் கடினமாகிடும். இந்த காலகட்டம் வந்து அதற்கான தசாபுத்தி வந்திருக்கும். இந்த நேரத்தை விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4-5 வருஷம் கூட தள்ளி போயிடும். திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் நான் கவனமாக இருக்கணும். சர்ப வழிபாடு இதற்கெல்லாம் இப்போ செய்து கொள்ளணும். திருநாகேஸ்வரம் போகிறது, காளஹஸ்தி போகிறது, அதே போல் துர்கையை வழிபடுவது ராகு கால நேரம், அதே போல் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நாக யக்னோபவீத கணபதி அப்படின்னு. மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூட திருசூலநாதர் கோயிலில் இருக்கிறாரு இவர். திருசூலநாதர் திரிபுர சுந்தரர். அந்த சிவரை வழிபடுவதும் அவர் பயங்கர விசேஷமானவர். நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை எல்லாம் தரக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவரை வணங்குவதும், அதே போல் உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்கனவே கணவன் மனைவி பிரச்சனை, இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களாம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் போய் உங்கள் ஜாதகத்தை வைத்து வழிபட்டுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டம் சால்வ் ஆகிடும். அதே போல் உறவுகள்கிட்ட நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்கன்னு சொல்லிட்டேன். நிறைய வயதானவர்கள் வந்து இந்த காலகட்டம் சாப்பிட்டோமா உடல் ஆரோக்கியமாக இருந்ததா, ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை செய்து நம்ம வந்து கடந்து வந்துடணும். இஎன்டி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சளி தொந்தரவு, கால் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் உடல்நலம் மட்டும் கவனம் வைத்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள், சிறுதானியங்கள், பாரம்பரிய உணவு வகைகளை எடுத்துக்கொள்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் வந்து தசாபதிலாம் சிறப்புலன்னா எங்கள் குடும்பத்திலே இல்லைங்க, இது புதிதாக வந்திருக்குது எனக்கு இந்த உடல்நிலை குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அதனால தான் இந்த காலகட்டம் கோபத்தை குறைத்து உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் முறையான அதை கடைபிடித்து காரெல்லாம் கம்மியாகி, ஏன்னா ஏற்கனவே வந்து உங்களுக்கு கேஸ்ட்ரிக் அல்சர் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் அனைத்து விஷயங்கள்லையுமே நம்ம வந்து ஒரு 2 தடவை அலையிற மாதிரி இருக்கும். என்னடா இது அலைஞ்சு கூட நம்மளுக்கு சீக்கிரம் முடியலையேன்ற ஒரு அங்கலாய்ப்பாக இருக்கும். மருத்துவம் எடுத்தால் கூட நம்ம 2-3 சிட்டிங் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் பொறுமை, நிதானம், தன்னம்பிக்கை, தைரியம் இதுதான் உங்களுக்கு தாரக மந்திரமாகவே இருக்கணும்னு நான் சொல்லியாச்சு. அதே போல் வீடு வாங்க விற்க இந்த காலகட்டம்லாம் வந்து அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னாச்சு. பெண்களுக்கு கேட்கவே வேண்டாம், இன்னும் நம்மளுக்கு அதிகப்படியான மன அழுத்தம் இருக்கும். இறைவனை மட்டும்தான் பிடிச்சிக்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும். இன்னும் பணிக்கு செல்கிறவங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருக்கும். உடல்நல மட்டும் கவனம் எடுத்துக்கோங்க. அதுக்கு தான் சொல்லிட்டேன், தியானம், மெடிடேஷன், யோகா இதை பண்ணக்கூட உட்கார வைக்காது. இதில் இருக்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த தியான மெடிடேஷனில் கூட உட்கார முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பௌர்ணமி நிலா ஒளியில் கொஞ்சம் பொறுமையாக அமர்ந்துடுங்க. அந்த நிலா ஒளியை நிறைய ரிசீவ் பண்ணுங்கள். நிறைய வந்து நீங்கள் வந்து உணவு சாப்பிடும்போதே ஃபோனு, புக்கு படிக்கிறோமா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சாப்பாட்டில் கவனத்தை செலுத்துங்க. அந்த உணவில் வந்து நீங்கள் கையில் எடுத்து வாயில் வச்சு அந்த உணவு மீது வந்து நீங்கள் கவனத்தை செலுத்தும் பொழுது இந்த சந்திரன் வந்து சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த உடல் காரகனும் மனோகாரகனுமான சந்திரன் உங்களுக்கு வந்து சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார். அது மேலே இப்போ ராகு போகிறதுனால ரொம்பலாம் கஷ்டம்லாம் வந்துச்சுன்னா ஒரு சிலர் சொல்லி நினைப்பாங்க, நம்மளுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுட்டாங்களா அப்படின்னு கூட நினைக்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு குழப்பத்தை கொடுத்துருவார் இவர். அதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு நம்ம என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க, கையில் எடுத்து மெதுவாக சாப்பிடுங்க. ஒரு 20 நிமிஷம் அந்த சாப்பாட்டுக்கே நேரத்தை ஒதுக்குங்க. இப்படி செய்யும்பொழுதே நல்லா இந்த வாயிலேயே நம்ம குழச்சி அனுப்பிட்டனாலே சுகர்லாம் ரொம்ப கண்ட்ரோல் ஆகிடும். சுகருக்கு இது ஒரு பரிகாரமே. அந்த சாப்பாடை நம்ம எந்த அளவுக்கு எடுத்து சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு உடல் ஆரோக்கியமும் நம்மளை கட்டமே வேலை செய்யாதுன்னுவாங்க. அதாவது எல்லா கட்டமே வேலை செய்யாதுன்னா நான் எந்த சூழலையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை இந்த கிரகங்கள் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். மலைக்கோயிலுக்கு சென்று வழிபடுங்க, சர்ப்பங்கள் வழிபாடு பண்ணுங்க. இதே வந்து ஒரு சிலருக்கெல்லாம் வந்து தசாபுதிலாம் சிறப்புலன்னா திருமணம் சார்ந்த விஷயங்களில் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக வாங்கிடுங்க. ஏன்னா நேரம் காலங்கள் சரியில்லை. அப்போ நம்மளுக்கு பெற்றோரை மீறி நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டுக்குன்னு ஒரு ஆள் இருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் எனும் இறைவனின் பெருங்கருணையுடன் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்கள சம்மதி வந்து கொஞ்சம் தாமதமாகுதா பரவாயில்ல, வெயிட் பண்ணி பண்ணுங்க. பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு இந்த தோஷம் இருந்தால் தான் லவ் மேரேஜே நடக்கும். அதுக்கெல்லாம் அது வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷனாகவே இருக்கும். அதனால் தாராளமாக நீங்களே வந்து மனம் ஒத்து பண்ணி வச்சு எல்லாம் செய்கிறோம், அவங்க சந்தோஷமாக இருக்க தானே செய்கிறோம். அதனால் வாழ்க்கை வந்து அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி வாழட்டும். அதற்கு நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு என்றைக்குமே உறுதுணையாக இருங்க. நீங்கள் உறுதுணையாக இருக்கும்பொழுது அவங்களும் வந்து ரொம்ப மனமகிழ்வு அடைவாங்க. இதுதான் ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி, இதுதான் ஒரு பாண்டிங். அதனால் இந்த காலகட்டம் மீனராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்லா வந்து ஒரு எஃபர்ட் போட்டு தொழிலை இருக்கிறத வச்சு அப்படியே நிறைவாக இருந்து கொள்ளுங்க. புதிய முயற்சிகள் அதெல்லாம் இருந்தால் அதை நீங்களே தானாக நடக்கும் முயற்சிகளை ஏற்றுக்கொள்ளுங்க. புதிதாக நீங்கள் எங்கேயும் போய் மாட்டிக்கொள்ள வேண்டாம். அதே போல் முகம் தெரியாதவர்கள், மூன்றாவது நபர், அந்த ஆட்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நல்ல தசாபதிலாம் போகுது அப்படின்றவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களையும் அதே போல் வீடு வாகன சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாமே கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் ஒரு மன நிறைவின்மை அங்கே இருந்து கொண்டே இருக்கும். அது எங்கேருந்து தான் அந்த டிப்ரெஷன் வருதுன்னு தெரியாது. அதற்கு தான் நான் விநாயகர் வழிபாடு, மனித முகமில்லா தெய்வங்கள் உங்கள் மனக்குறையை மாற்ற வல்லவை அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் வாராகி அம்மனை வழிபடுவதோ, விநாயகரை வழிபடுவதோ, ஆஞ்சநேயரை வழிபடுவதோ உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, வயதில் மூத்தவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலையும் உங்கள் உணவு பழக்க வழக்கங்களையும் முறையான விஷயங்களை கையாளுங்க. கடன் இந்த காலகட்டம் அதிகமாக வாங்கிடாதீங்க. செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி செய்யுங்க. ஒரு சிலருக்கு நைட்டில் தூக்கமே வராது, புரண்டு புரண்டு படுப்பாங்க. இல்லை ஒரு சிலர் கொரட்டை விட்டு அடுத்தவங்க தூக்கத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால் தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய நம்ம திருநீறு நம்ம நெற்றி முழுவதும் அணிந்து இறைவனுடைய நாமங்களை சொல்லி இறை புத்தகங்களையே வைத்துக்கலாம். நான் 5 கவசம் சொல்லியிருப்பேன். கோளறு பதிகம், சஷ்டி கவசம், விநாயகரின் காரியசித்தி மாலை, அனுமன் சாலிசா, சுப்பிரமணிய புஜங்கம். இது ஐந்தையும் வந்து எப்போ வந்து தாரக மந்திரமாக கேளுங்க. படிக்க இயலாது ஒரு சிலருக்குலாம், ஏன்னா இதெல்லாம் சுப்பிரமணிய புஜங்கள்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கும். ஓட விட்டு கேட்கும்போது நம்ம உடலில் வந்து அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக பாயும். அந்த ஒளி அதிர்வலைகளே நம்மளுக்கு பாயும். நம்ம முன்னோர்களாக தான் சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு கிரகமும் சரியில்லைன்னு நம்ம பயப்பட தேவையில்ல, மணி மந்திர ஔஷதம் மூலம் சரி செய்து கொள்ளலாம். மணின்ற அந்த அவருடைய சுவாசம், நம்முடைய தியானம், மெடிடேஷன், யோகா, பிராணாயாமம் மூலம், மந்திரம் நம்ம இறைவனுடைய நாமங்கள், ஔஷதம் நம்மளுடைய உணவு மூலம் அதை சரி பண்ணி கொள்வது. அதனால் மீனராசி அன்பர்கள் இந்த வருடம் வந்து ரொம்ப நம்ம கவனமாக இருந்தால் ரொம்ப அருமையாக கடந்துடலாம். பொறுமை, நம்பிக்கை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இறை வழிபாட்டுடன் இந்த இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து வந்துருங்க. நிறைய தானம் பண்ணுங்க, தான தர்மம் பண்ணுங்க. தர்மம்னுவது அவங்க கேட்காமலேயே செய்வது. நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இந்த முதியோர் இல்லத்துக்கு, அதே போல் சனினாலே வயதானவர்கள், காலில் அடிபட்டவங்க செய்வாங்க, அந்த இறந்தவர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, யாருமே இல்லாதவங்க, அவங்கெல்லாம் அடக்கம் செய்வதற்கு எதனா உதவிகளை செய்வது, வாயில்லா பிராணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, இந்த ரெட் கிராஸுக்கெலாம் இல்லை அந்த அமைப்புகள் இருந்தால் அதுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச சம்பளம் வாங்கினீங்கன்னா ஒரு டொனேட் பண்ணுறது உங்களால் முடிஞ்ச அளவு. இதெல்லாம் சொல்லும்போதே கூட இங்கே வந்து உங்களுக்கு கிரக ஆக்டிவேஷன்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபடணும். நம்ம திருச்செந்தூர் வள்ளலை வழிபடலாம். அவர் தான் உங்களுக்கு வந்து கண்கண்ட தெய்வம். வள்ளல் கொடுத்தாருன்னா 12 கையால் நீங்கள் தான் வாங்க தயாராக இருக்கணும். நான் நிறைய பதிவுகளில் சொல்லுவேன். நிறைய இறை வழிபாடு தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நிறைய அனுகிரகம் கொடுக்கும். தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அதே போல் நிறைய அபிஷேகம், கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். நிறைய தான தர்மம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த பால்லாம் இந்த பசியில் வாடுற குழந்தைங்களுக்கு, வீதியோடு இருக்க குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து உங்களால் என்னென்ன முடியுமோ, செருப்பு கூட, பெட்ஷீட்டு இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்பொழுது கம்பளி இந்த குழுவில் இருக்கவங்க வந்து ராகு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும். அந்த ஒரு குழப்பத்தை தவிர்த்துருவார். லக்னத்தில் இருக்கக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய ராகு குழப்பத்தை தவிர்த்து நல்ல சிந்தனைகளை ரொம்ப சிறப்பாக்கி தந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுயஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா, இந்த கிரகங்கள் இப்போ உங்களுக்கு வேகமாக செயல்பட போதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக வேகமாக செயல்பட போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மீனத்திற்கு நல்லா வந்து இன்னும் நம்மளுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குதுன்றவங்களுக்கு கூட குரு பயிற்சிக்கு அப்புறம் அந்த குழப்பத்தை வந்து களையக்கூடிய வகையில் யாருடைய உதவியாவது யார் மூலியமாவது இந்த இக்கட்டான சூழ்நிலையையும் நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. அதற்கான ஒரு உதவி இறைவன் உங்களுக்கு அனுப்பி வைப்பான். அதற்கு தான் இந்த காலகட்டம் இறைவனை மட்டும் நம்ம கையில் என்றைக்குமே வச்சுக்கணும். இறைவனிடம் உரையாடணும், உறவாடணும். நம்ம மற்றவர்கள்கிட்ட சொன்னால் கூட நம்ம நிறைய எண்ணி நமக்கு வந்து கேலியும் கிண்டலும் செய்யக்கூட ஆள் இருக்கும். துர்க்கை வழிபாடு உங்களை எல்லா விதத்திலும் வெற்றி வாய்ப்புகளை தருவதற்கு வழிவகுக்கும்னு சொல்லலாம். ஏன்னா வெற்றிகென பிறந்தவளே துர்க்கை. ஒரு 9 வாரம் தொடர்ந்து போடுங்க. ரொம்ப நேரம் காலங்கள்லாம் சரியில்லைம்மா, அந்த சனி ராகு கேது செவ்வாலாம் போகிறாங்க, சுக்கிரனும் சம்மந்தப்படுறாரு அப்படின்றாங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் துர்கை கிட்டேயோ இல்லை பைரவர்கிட்டேயோ யார்கிட்டயோ துடி தெய்வம் கிட்ட வச்சு அந்த எலுமிச்சம்பழம் வைத்துக்கொள்வது. அதே போல் குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை பெண்கள் திலகமாக இட்டுக்கொள்வது, ஆண்களும் இட்டுக்கொள்ளலாம். நம்மளுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் ஆறாவும் நம்மளை தாக்காமல் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் நம்மளை தற்காத்து வைக்கும் இந்த எளிமையான நடைமுறை பரிகாரங்கள், செயல்பாடுகள் சொல்லலாம். பரிகாரங்கள் சொல்கிறத விட செயல்பாடுகள் சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.